கரூரில் இரவோடு இரவாக நடந்த சம்பவம் புட்டு புட்டு வைத்த எடப்பாடி, பதில் சொல்ல முடியாமல் திணறிய முதல்வர். கரூர் விவகாரம் நாட்டையே உலுக்கி இருக்கும் நிலையில் இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒருமித்த குரலில் கேள்வி எழுப்பியிருந்தது. ஆனால் ஆளும் திமுக அரசு இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடாமல் தயக்கம் காட்டி வந்ததை தொடர்ந்து பலரும் திமுகவை நோக்கி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட திமுக அரசு தயக்கம் காட்டுவது ஏன் என சந்தேகத்துடன் கேள்வி எழுப்பி வந்தனர். மேலும் தவெக, பாஜக மற்றும் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தில் கரூர் விவகாரத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என வழக்கு தொடுத்து இருந்த நிலையில் அதை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர்கள் ஆஜரானது எதற்காக திமுக அரசு இப்படி பதட்டப்படுகிறது என்கிற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்தது. இந்த நிலையில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் கரூர் விவகாரத்தை சிபிஐ விசாரணை செய்யலாம் என உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த பரபரப்புக்கு மத்தியில் சட்டசபை கூட்டம் தொடங்கியது. கரூர் சம்பவம் குறித்து சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் முதல்வர் மு.க. ஸ்டாலின் திணறிய சம்பவம் சட்டசபையில் அரங்கேறியது. கரூர் விவகாரத்தில் அவசரம் காட்டும் திமுக கிட்னி வழக்கில் ஏன் அவசரம் காட்டவில்லை என சட்டசபையில் கேள்வி எழுப்பிய எடப்பாடி, மேலும் கரூர் விவகாரத்தில் முதலமைச்சர் அவசரப்பட்டது ஏன்? 3 மேஜைகளில் 39 பேருக்கு இவ்வளவு வேகமாக உடற்கூராய்வு செய்யப்பட்டது எப்படி? நள்ளிரவு 1 மணிக்கு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன என சரமாரியாக கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி, மேலும் இரவோடு இரவாக விசாரணை ஆணையம் அமைத்தது எதற்காக? விசாரணை ஆணையம் அமைத்த பிறகும் அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்தித்தது ஏன்? உதவியாளர் கூட இல்லாமல் ஒரு நபர் ஆணையம் விசாரணையை பதிவு செய்வது ஏன்? விஜய் மீது குற்றம் சாட்ட அதிகாரிகள் பேட்டி கொடுத்தது ஏன் என முதல்வர் மு.க. ஸ்டாலினை நோக்கி சட்டசபையில் கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி, மேலும் கரூர் சம்பவத்தின் போது ஆம்புலன்ஸ் தண்ணீர் பாட்டிலில் ஸ்டிக்கர் ஒட்டி அரசியல் செய்தது யார்? கரூர் மாவட்ட திமுக மருத்துவர் அணி என ஆம்புலன்ஸில் ஸ்டிக்கர் ஒட்டியது யார்? ஏடிஜிபி 500 போலீசார் இருந்ததாக கூறினார். முதலமைச்சர் 606 போலீசார் இருந்ததாக கூறுவது முரணாக இருக்கிறது. சடலங்கள் எடுத்துச் சென்ற வாகனத்தில் திமுக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது எப்படி என சட்டசபையில் திமுகவினரை திக்குமுக்காட வைக்கும் வகையில் கேள்வி எழுப்பிய எடப்பாடி பழனிசாமி, மேலும் கரூர் சென்ற முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் செல்லவில்லை? கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குடும்பத்தை முதலமைச்சர் சந்திக்காதது ஏன்? அதிமுகவிற்கு ஏன் கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதி ஒதுக்கப்படவில்லை? கரூர் சம்பவத்தில் மர்மம் இருக்கிறது, சந்தேகத்தை எழுப்புகிறது. கரூர் பற்றி பேசினால் திமுக ஏன் பதற்றப்படுகிறார்கள் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எழுப்பிய கேள்விகளுக்கு முதல்வரால் சரியான பதிலை கொடுக்க முடியவில்லை. இந்த நிலையில் கரூர் விவகாரம் குறித்து சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமி எழுப்பிய கேள்விகள் மக்கள் மத்தியில் திமுக அரசை நோக்கி பல்வேறு சந்தேக பார்வை ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.